கஞ்சத்தனமாக இருக்கக்கூடிய உங்கள் மனைவிக்கு நீங்கள் என்ன பெயர் வைத்திருக்கிறீர்கள்?
நான் என் ஒய்ஃபை வந்து பிச்சைக்காரின்னு தான் சொல்லுவேன் சார். பிச்சைக்காரி தான் சார். செலவழிக்கிறதுல பிச்சைக்காரின்னு வச்சுக்கிறது நல்லா இருக்கு. அதான் கூப்பிடு, எப்பயும் அப்படிதான் சொல்லுவேன்.
ஓ, அப்படிதான் சொல்லுவீங்க?
நேரடியாக சொல்லிடுவேன்.
இல்ல.
அவங்க பேர் மாலா. பேர் கூட ரொம்ப சிக்கனம், ரெண்டு எழுத்து தான்.
ஆ.
அதனால சிக்கன சிகாமணின்னு கூப்பிடுவோம் நாங்க.
சிக்கன சிகாமணி.
மனைவி பேரை சொல்றது கொஞ்சம் பயமா இருக்கு, இருந்தாலும் சொல்றேன்.
ஆ.
சித்ரா.
ஆ.
ஆனா அந்த செலவு செய்யும் போது கத்ரா.
சித்ரா செலவு செய்யறப்ப கத்ரா.
கத்ரா.
அகக.
நான் இது வரைக்கும் என் ஒய்ஃபுக்கு முன்னாடி உட்காந்து பேசினதே கிடையாது.
ஆஹா.
இங்க இருக்கு பாத்தீங்களா சிலைகள், இத மாதிரி நின்னுகிட்டு நின்னுகிட்டு இருப்பேன், ஆனா பேச மாட்டேன்.
ஆ.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார்.
ஒய்ஃப்க்கு நான் வந்து வேஸ்ட்னு பேர் வச்சிருக்கேன்.
என்னது?
வேஸ்ட்.
வேஸ்ட்.
பிஸ்னாரின்னு வச்சிருக்கேன்.
பிஸ்னாரி. பக்கத்துல
தண்ணி லாரின்னு வச்சிருக்கோம்.
எது?
தண்ணி லாரி.
அப்படின்னா
ஊரெல்லாம் தண்ணி இறைச்சிட்டே போவாங்க, தேவையான இடத்துல கிடைக்காது தண்ணி.
ஓ.
பிறவியிலேயே சிக்கனத்தை கடைபிடிக்கிற ஆளு. என்னோட ஒய்ஃப் நேம் வந்து உமா மகேஸ்வரி.
ஆ.
ஈவன் என்னுடைய பண் கல்யாண பத்திரிகையில கூட உமான்னு தான் போட்டேன். உமா மகேஸ்வரி நான் கூப்பிட்டதே கிடையாது.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?